நம்முடைய மறைந்த மாபெரும் தலைவர் ஆண்டித்தேவர் ஐயாவுடைய பதினோராவது நினைவு நாள் இன்றைக்கு. அந்த நினைவு நாளை எனக்கு அதை நினைவூட்டுகின்ற வகையில் அவர் ஆற்றிய அரும்பணிகள், குறிப்பாக மாண்பு புரட்சித் தலைவர் இடத்திலும் மாண்பு புரட்சித் தலைவர் அம்மாவிடத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நீடித்து நிலைத்து அதனுடைய ஆட்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மாவை அன்பை பெற்றவர். அவருடைய நினைவு நாள இன்று இன்றைக்கு எங்களுடைய தேனி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய அருமை தம்பி ஓ பி ரவீந்திரநாத் குமார் அவர்களும் ஓ பி ரவீந்திரநாத் குமார் அவர்களும் நம்முடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை தம்பி ராஜ் சத்யன் அவர்களும் இன்றைக்கு அவருக்கு வந்து நினைவு அஞ்சலி, அந்த மலர் அஞ்சலி செலுத்தினார்கள். எனவே அதற்காக நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். அதான் இன்றைக்கு இதனை அவர் டெபாசிட் இலக்கு வைக்கிறதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்று நினைத்து கொண்டிருப்பவன் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, இங்கிருந்து மாறி போயிருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அம்மாவை ஒருமையில் திட்டிய அந்த ஈவி கே சம்பத் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய E V K Elangovan E V K S Elangovan அவர்கள் இன்றைக்கு ஒருமையில் திட்டியவர். மதுரையில் வந்து தான் நாங்கள் அவருடைய அந்த அந்த ஒருமையில் திட்டியதை மாற்றினோம். அந்த ஒருமையில் திட்டி கொண்டிருந்தார் பல அம்மா இருக்கும்போதே. அப்படிப்பட்டவருக்கு சரியான பாடம் புகட்ட அம்மாவுடைய மாவட்டமான தேனி மாவட்டத்திற்கே அவர் வந்திருக்கிறார். இதுதான் அம்மாவுடைய இன்றைக்கு அம்மாவுடைய அந்த ஆத்மா வந்து அவர் அங்கு வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு தோல்வியை சந்திக்க இருக்கிறார். அதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் பாடுபடுவோம். இரவு பகல் பாராது பாடுபட்டு அந்த எந்த அளவுக்கு அவர் காப்பு தொகை இழக்க வைக்கணுமோ அந்த அளவுக்கு ஈ வி கே எஸ் இளங்கோவன் காப்பு தொகை இழந்தார் என்றால் அதுதான் அம்மாவுக்கு நாம் செலுத்துகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் அம்மாவின் பெயரை உச்சரிக்கின்ற அம்மாவினுடைய வா அம்மாவுடைய வாழ்க்கையில் நலம் பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர் தோற்கடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பாடுபடுவோம். பாடு
மக்கள் முன்னேற்ற கழகத்தோட வேட்பாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் பிரிக்கின்ற வாக்கு வந்து திமுக திமுகவுக்கு சாதகமாக அமையும், அது வந்து அவர் ஜெயிப்பார் அப்படின்னு மாதிரி.
அதெல்லாம் கிடையாது. நான் தான் சொல்லிட்டோம்னா இரட்டை இலை வெற்றி அடைய போகிறது, வேற யாரும் இதில் இது இல்லை. இதுக்கு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இங்கே இங்கே கிடைத்திருக்கு, தேனி மாவட்டத்துக்கு கிடைத்திருக்கு. அந்த தேனி மாவட்டத்தில் அது அம்மா மாவட்டம் அழைக்கப்படுகின்றது. தேனி மாவட்டம் என்று இருந்தாலும் அந்த மாவட்ட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டவர் அம்மாவுடைய காலத்தில் தான் முதலமைச்சராக இருக்கும்போது தான். எனவே அவர் போட்டியிடுனா அவருக்கு எதிராக நிற்கிற ஈ வி கே எஸ் இளங்கோவன் தோற்கடிக்கப்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அருமை தம்பி நம்ம ரவீந்திரநாத் குமார் அவர்கள் மாபெரும் வெற்றி பெறுவார். அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. அதுதான் அம்மாவுக்கு நாங்கள் செய்கின்ற செஞ்சோற்று கடன். தலைவரே, இதை முடிச்சாச்சு. இது நினைவு நாளுக்கு, இது மற்றது அரசியல் கருத்துக்கள் அப்புறம் பேசலாம். நினைவு நாளுக்கு வந்திருக்கோம், அது போதும்.
ஆ ரெண்டு பேரும்
மரியாதைக்குரிய ஐயா ஆண்டித்தேவர் அவர்கள் இந்த தென் மாவட்டங்களில் பின்தங்கிய மக்கள் சமுதாயத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல பாடுபட்டு அவர்களுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டுள்ள ஒரு மகத்தான தலைவர் நம்மளுடைய புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடத்தில் நட்பாக பழகியவர்.
ஆஃப் பண்ணுங்க.
புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். அத்தகைய நம்மளுடைய ஐயா அவர்களுடைய பதினோராவது நினைவு தினம். அந்த நினைவு தினத்தில் அவர் வாழ்ந்த இந்த வீட்டில் வந்து அவருடைய ஒரு திருவுருவ படத்திற்கு நாங்கள் மலரஞ்சலி செலுத்தி அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக நாங்கள் வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்.
சார் சார் தேனி தொகுதியில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? வெற்றி பெற்று நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல அந்த தொகுதிக்கு என்ன?
போட்டி கடுமையா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஸ்டார், மூணு எல்லாருமே ஸ்டார் வேட்பாளர் மாதிரி இருக்காங்க தேனியை பொறுத்தளவு. அதனால எல்லாரும் எதிர்பார்ப்பு அங்கதான் இருக்கு.
தேனி பாராளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி கூட்டணி பிரகாசமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் அதிகமான வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களும் கூட்டணி வேட்பாளர்களும் பெற்று நம்மளுடைய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் என்ன காரணத்துக்காக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்களோ அதை நிரூபிக்க வண்ணம் இந்த தேர்தலுடைய முடிவுகள் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தான் நான் வந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்ல, கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலத்துக்கு மேலாக நான் வந்து தேனி மாவட்ட பாராளுமன்ற தொகுதி முழுவதும் களப்பணியாற்றியிருக்கின்றேன். அனைத்து தேர்தல்களிலும் பங்கேற்று நம்மளுடைய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய உத்தரவை நான் செயல்படுத்தி கழகத்தினுடைய வெற்றிக்காக நான் பாடுபட்டிருக்கின்றேன். அந்த அது போக புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நலத்திட்டங்கள் நம்ம பகுதிக்கு வீடு வீடாக சென்று சேர்ந்திருக்கின்றது. அம்மாவுடைய சாதனைகளை சொல்லி நாங்கள் வாக்கு சேகரிப்போம். அம்மாவுடைய வழியில் இன்றைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு இன்னைக்கு அம்மா அவர்களுடைய திட்டங்களை முழுமையாக இன்னைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதை சொல்லி நாங்கள் வாக்கு சேகரிப்போம். வாக்கு சேகரித்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்
கூட்டணி வந்து இப்போ என்னோட தலைமையில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. என்னுடைய கருத்து வந்து புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தேர்தல் காலகட்டத்தில் ஒரு இயக்கத்திற்கு எது நல்லது எது கெட்டது, அந்த நேரத்தில் எது முடிவெடுத்தால் நல்லது தேர்தல் சமயத்தில் என்ப அம்மா அவர்களே முடிவெடுத்திருக்கின்றார்கள், கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த முடிவை நம்மளுடைய தலைமையினுடைய இன்னைக்கு கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கழகத்தினுடைய நலன் கருதி தொண்டர்களுடைய நலன் கருதி இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அது இன்னைக்கு தமிழகம் எங்கும் அல்ல, உலகம் முழுவதுமே சிறப்பான ஒரு வெற்றி கூட்டணியாக இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது வரும் தேர்தலில் வெற்றியாக எதிரொலிக்கும்.
எதிரொலி எதிரொலி.
இன்னைக்கு காலையில தான் அறிவிப்பு வந்திருக்கு. ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய பகுதியில் அவர் நிற்காம தேனி பாராளுமன்ற தொகுதியில நிற்கிறாரு. ஆக நாங்கள் தேனி பாராளுமன்ற தொகுதியில் உரிமை பிரச்சனை, முல்லை பெரியார் அணை பிரச்சனை, மற்றபடி மக்களுடைய பிரச்சனைகளில் நாங்கள் உடனடியாக நாங்கள் வந்து சென்று சேர்ந்து பாடுபட்டிருக்கின்றோம். ஈ வி கே எஸ் இளங்கோவன் தேனி பகுதியில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது வரைக்கும் வந்து சேர் வந்து செல்லவில்லை. ஆக இதெல்லாம் மக்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும், மக்கள் பதில் சொல்லுவார். பாராளுமன்ற தொகுதியில் நான் வெற்றி பெற்றால், நான் இப்பதான் வந்து நேற்று தான் மனு தாக்கல் செய்து இருக்கின்றேன். நான் நாளை இன்னையிலிருந்து மக்களை நான் சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற மக்களிடத்தில் நான் சென்று செல்லும் போது, வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது மக்களுடைய முழுமையான கோரிக்கையெல்லாம் நான் அறிந்து அந்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவதற்காக என்ன என்பதை நான் பின்னர் சொல்கிறேன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.